Hi friends, Mahanadi serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். தாத்தா வந்து பயங்கரமாக வருத்தப்பட்டுட்டு இவன் இப்படி நடந்துக்கிறானே, நம்ம என்ன சொல்ல வரன்றதை புரிஞ்சுக்காம இருக்கானேன்னு சொல்லிட்டு தாத்தா ஒரு பக்கம் ஃபீல் பண்ண உடனே அங்கே பாட்டி வந்து எனக்கு நீங்கள் எதுக்காக ஓவராக வந்து இமேஜினேஷனில் இருக்கீங்க, நம்ம பேரனை பற்றி உங்களுக்கு தெரியாதா? இல்லை கல்யாணி, நான் வந்து பேரனை பற்றி தெரியாதா? பேரன் காவேரியோட லைஃப்பை விட்டு போயிடுவான், இப்படி பற்றி எல்லாம் நான் பேச வரல, நான் அந்த ஒரு மைண்ட் செட்டுக்கு வரல, அது உனக்கே வந்து புரியும். நான் வந்து என்ன சொல்ல வரேன்றதை முதல்ல புரிஞ்சுக்கணும். காவேரியோட மனநிலை ஒன்று இருக்கே, அதை வந்து நீ பார்க்கணும். அடுத்தது இன்னும் ஏகப்பட்ட விஷயம் இருக்கு, இது எதுவுமே தெரிஞ்சுக்காம நம்ம இஷ்டத்துக்கு நம்ம பாட்டுக்கு ஏதோ ஒன்று பார்த்துட்டெல்லாம் இருக்க முடியாது. ஒவ்வொரு நிமிஷமும் காவேரி எந்த அளவுக்கு வருத்தப்படுறா, அவளுடைய மனசுக்குள்ள எந்த அளவுக்கு வந்து கஷ்டத்தை நினைச்சு புழுகிட்டு இருக்கா, இதை பத்தி எல்லாம் நீங்க நினைக்க மாட்டீங்களா நல்லா சொல்லிட்டு கேட்டுட்டு இருக்காங்க. இதை கேட்டதுமே ஆமா அது எனக்கும் புரியுது, நானும் விஜய் கிட்ட எவ்வளவோ விஷயத்த சொல்றேன், ஆனா விஜயும் அதை புரிஞ்சுக்காம நடந்துக்கிறான், அதுதான் எனக்கு ரொம்பவே கஷ்டமா இருக்கு நல்லா சொல்லிட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணி எல்லாம் பேசிக்கிட்டு இருக்காங்க. இதை கேட்டாவது நம்மளுடைய தாத்தா கிட்ட போயிட்டு பாட்டி எப்படி பேசுறாங்களோ அதே மாதிரி விஜய் கிட்ட பேசுவாங்களா இல்லையாங்கிறத வரப்போற எபிசோட்ல வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.